ஈஸியான வேர்டாக படிக்கலாம் உங்களுக்கு. இப்போ நம்ம கேநெச்சு நெடில் லெட்ரு படித்தோம், அதனால் இப்போது நம்ம ஒரு அதுலேயே வரதை படிக்கலாம். இது என்ன எழுத்து சொல்லுங்க?
வே.
இல்லை, ரெட்டுக்கும் போட்டு சா போட்டிருக்கிறேன். என்னது?
இ.
சே சொல்லுங்க.
தே.
சே இல்லை, சே.
தே. தே.
சேப்பா, சே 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 சே.
தே.
ஆ, சே.
சே.
அடுத்து என்ன இருக்கு?
வ.
அடுத்து குண்டுலா மேல புள்ளி
இல். இல் இல்.
சேர்த்து சொல்லுங்க பார்க்கலாம் இதோட பேரை. சே.
சேவாயில் சேவாலில்.
சேவல்.
சேவல்.
கொக்கோ இருக்கு இல்லையா, அதுதான் சேவல்னு சொல்லுவோம்.
ஆ.
சரியா?
ம்.
அடுத்து படிக்குமா?
ம்.
பார்க்கலாம். மே
நே டா இல் தே நேராடில் நெடில்.
மேடல். சின்ன அதுக்கு தான் இதுக்கு இந்த டிஃப்ரென்ஸுக்கு தான் நான் உங்களுக்கு எழுதினேன். இங்க பாருங்க, இந்த ஒத்த கொம்பு வந்து இப்படி போட்டு இப்படி போட்டா இது மெடல். ஓகேவா?
நெடல்.
ம் இது வந்து இது வந்து என்ன எழுத்து? குறில் எழுத்து. அதனால குறுகி ஒலிக்கும். மே டா இல். ஓகேவா?
மெடல்.
ஆ, இப்ப நம்ம மேல இருக்கிறது என்னது? நெடில் எழுத்து எழுதியிருக்கிறோம். மே
டா
இல்.
இல் நெடில் நெடில்.
இதே தான்ப்பா மேலேயும் எழுதியிருக்குது. இது வந்து மெடல், அது மேடல்.
நெடல் மேடல்.
ஆமா, ரெட்டை கொம்பு வந்துச்சுன்னா அதை வந்து நம்ம நல்லா நீட்டி படிக்கணும். ஒத்த கொம்பு வந்தா குறுக்கி படிக்கணும். அதனால தான் குறில் நெடில்னு சொல்றோம். சரியா?
ம்.
அடுத்து எழுதுறேன் பாருங்க. தெரியாத எழுத்து மட்டும் கேளுங்க சொல்றேன். கை நீச்சி இன்னும் உங்களுக்கு சொல்லி தரல, அதுல ஒரு லெட்டர் எழுதுறேன். சரியா? இது ரெட்டை கொம்பு போட்டு வா போட்டா என்ன சொன்னான்? ரெட்டை கொம்பு போட்டு வா போட்டா என்ன சொன்னான்?
வே.
வே இட். டா போட்டு புள்ளி வச்சு இட்டு.
இட்டை. வட்டை.
இன்னும் கொஞ்சம் வேகமா சொல்லணும். வே இட்டை.
வேட்டை.
அவ்வளவுதான், வேட்டை. வேட்டை இங்கிலீஷ்ல உங்களுக்கு தெரியுற மாதிரி சொல்ற மாதிரி ஹண்ட்.
ம். ம்.
ஹண்ட்டு. ஓகேவா?
ம்.
ஹண்ட்டுன்னா வேட்டை. வேட்டைன்னா என்னன்னா உங்களுக்கு எப்படி சொல் புரிய வைக்கணும்னா, இப்போ நம்ம வேட்டையாடுறது, எதையாவது ஒரு இதை நம்ம போயிட்டு காட்டில் இதெல்லாம் இருக்கு இல்லையா,
ம். இது டைகரா?
அனிமல்ஸ் அனிமல்ஸ் அனிமா நீங்கள் சொன்னது டைகரு, இந்த மாதிரிலாம் விலங்குகள் நிறையா இருக்கும்.
ம்.
அதெல்லாம் போயிட்டு அதாவது இல்லீகலாக போய் வேட்டையாடுவாங்க. அதை டெட் பண்ணி அதை எடுத்துகிட்டு வருவாங்க. டியரு இந்த மாதிரிலாம். அதுக்கு பேர் தான் ஹண்ட்டு. சரியா?
ம்.
தமிழில் வந்து நம்ம வேட்டைன்னு சொல்லுவோம். சரியா?
ம்.
அடுத்தது இப்போ ஒரு பாயோட பேர் எழுதுறேன். சரியா?
ம்.
ம் படிங்க. வே
வே ல இன் வேலையின் வெளில்.
நல்லா சொல்லுங்க. வே சொல்லுங்க. வே லா.
வேலா.
அப்புறம் இன்னும் விட்டுட்டீங்களே. வே
வே
லா
லா
இன்.
இன் வேலையின் வெளில்.
இப்ப லா விட்டுட்டீங்க. வே
வே
லா
லா
இன்.
இன் வேலையின்.
இல்ல, நம்ம கிட்ட இருக்கிறது த்ரீ லெட்டர் தான் இருக்குது. அதனால வே லா இன்.
வேலையின் வேலன்.
இன்னும் இன்னொரு டைம் சொல்லுங்க. வே லா இன்.
வேலன்.
இன்னொரு டைம். வே லா இன்.
வேலன்.
வேலன். இது வந்து ரெட்டை குறியில கொம்புல இது வந்து என்ன சொல்லணும், அந்த ஒலியை வந்து நீட்டி சொல்லணும். வேலன்.
வேலன்.
ம் பாருங்க, அந்த இதை மட்டும் நீட்டுறேன் பாருங்க, நல்லா கவனிங்க. இந்த வேவை மட்டும் பாருங்க, நான் நீட்டி சொல்லுவேன். சொல்லும்போது வேலன் சொல்லுங்க.
வேலன்.
அவ்வளவுதான். அடுத்தது கேல ஒரு வார்த்தை, இது படிங்க பார்க்கலாம். கே
வே
டு
டு வேடு.
சொல்லுங்க. கே
டு.
இங்க பாருங்க, இது ஒத்த கொம்புல இருக்குது, கவனிக்கணும் நீங்க. அதுதான் உங்களுக்கு டிஃபரன்ஸ் கண்டுபிடிக்க முடியுதான்னு பார்க்க தான் உங்களுக்கு கூப்பிட்டேன். இது வந்து ஒத்த கொம்புங்கிறதுனால கே டு கே டு அப்படி வரும்.
கெடு.
சரியா? ம். இப்போ பாருங்க, ரெட்டை கொம்பு எழுதுறேன் பாருங்க. இதைத்தான் நம்ம எப்படி படிக்கணும்? கே
கே டு கெடு.
இதை வந்து அப்படி படிக்கக்கூடாது, கேடு.
கேடு.
ரெட்டை கொம்பு வந்துச்சுன்னா இந்த கேவை வந்து கேடுன்னு படிக்கணும்.
கெடு கேடு.
ஒத்த கொம்பு வந்துச்சுன்னா கெடுன்னு படிக்கணும். ஓகேவா? அடுத்தது இதை படிங்க பார்க்கலாம். சே
சே
கில்.
இல்.
என்னது?
செயல் செயல்.
சே இல், ரெண்டு லெட்டர் தான் இருக்குது, அதனால சேல் சொல்லுங்க.
சேல்.
கீழே இருக்கிறது வந்து சேல், மேல இருக்கிறது செல்.
செல் சேல்.
ஆமா, நான் பாருங்க உங்களுக்கு ஒத்த கொம்பு ரெட்டை கொம்பு டிஃபரன்ஸ் தெரியறதுக்காக தான், குறில் நெடில் டிஃபரன்ஸ் தெரியறதுக்கு தான் இது எழுதியிருக்கேன். மேல இருக்கிறது வந்து குறில், மொத்த கொம்பு அது வந்து சே இல் செல். ஓகேவா?
செல்.
கீழே இருக்கிறது வந்து ரெட்டை கொம்பு, சே இல் சேல்.
செயல்.
சேல் சொல்லுங்க.
சேல்.
மேல இருக்கிறது வந்து செல், கீழே இருக்கிறது வந்து சேல். ஓகேவா?
செல்.
ஒத்த கொம்பு வந்தா என்னது? குறில். ஓகேவா?
குரில்.
குறுக்கி சொல்லணும். ரெட்டை கொம்பு வந்தா என்ன பண்ணணும்? நெடில் நீட்டி சொல்லணும். சரியா?
நீட்டி சொல்லணும்.
எழுதுறேன் பாருங்க உங்களுக்கு. இது படிங்க. சே
சே
it
it tie.
Tie எப்படி கை நீச்சி சொல்லியே தரல, இது வரைக்கும் டை கரெக்டாக மைண்டில் வச்சுக்கிட்டீங்க. அதனால நம்ம எதுவுமே கிளாஸ்ல நடத்தும் போது கவனமா நீங்க பார்த்துட்டீங்கன்னா எங்கேயும் அங்க வேடிக்கை பார்க்கக்கூடாது. நான் என்ன எழுதுறேன், அந்த லெட்டருக்கு என்ன நான் ஒலி சொல்றேங்கிறத கவனமா பார்த்துட்டீங்கன்னா திரும்பவும் அந்த ஒலி உங்க மைண்டை வந்து மைண்ட்ல வந்து ரெக்கார்டு பண்ணி வச்சுக்கும். சரியா? கவனிக்காம வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மைண்ட் ரெக்கார்டு பண்ணாது, திரும்ப உங்களால சொல்ல முடியாது. இதை படிங்க பார்க்கலாம். சே
சே
it
it
tie.
Tie. மட்டை.
மட்டையா? ஃபர்ஸ்ட் எழுத்து என்ன இருக்குது?
ஏதோ ஒரு கணிப்புல சொல்லக்கூடாது. ஃபர்ஸ்ட் லெட்டர் என்ன இருக்கோ அதுல தான் வார்த்தை ஸ்டார்ட் ஆகணும். சே இ டை சொல்லுங்க.
சேட்டை.
ஆமா, சேட்டை இப்படி சொல்லணும். எப்பவுமே ஒரு வார்த்தை வந்து ஃபர்ஸ்ட் லெட்டர்ல ஸ்டார்ட் ஆகி லாஸ்ட் லெட்டர்ல தான் முடியும்.
ம்
சரியா?
ம்
இப்ப பாருங்க, சே இ டை. நான் சொல்ற அந்த வார்த்தையில மூணு லெட்டருமே வரும். சே டை சேட்டை வருதா?
சேட்டை. ம்
ஓகே. இப்போ நான் உங்களுக்கு ஒரு கேனேச்சர் லைன்ல தான் நம்ம இருக்கோம். சரியா? அடுத்தது அழகான ஒரு ட்ரீயோட எப்படிங்க பார்க்கலாம்.
தே இன் தை தேன்தை.
கடைசியில இருக்கிறது நை.
நை.
தே
சே
தே தே இருப்பா. இது ஒத்த கொம்பு போட்டு தா போட்டிருக்கேன். தே
சே
இன்
இன்
நை.
நை.
தே இன் நை சொல்லுங்க.
தேனை.
அவ்வளோதான். இங்க நமக்கு கோகோனட் ட்ரீ இருக்கு இல்லையா?
ம்
பார்த்துருக்கீங்களா கோகோனட் ட்ரீயை நீங்க?
ம்
அதுதான் தென்னை. அதோட பேர் தமிழ்ல தென்னை. ஓகேவா? தே
ம் தே
இன்
இன்
நை.
நை தேனை.
இது ஒத்த கொம்புல இருக்குது கவனிங்க. குறில் தென்னை.
தென்னை.
இப்ப ரெட்டை கொம்புல ஒண்ணு எழுத போறேன். இதுதான் வந்து நீங்க சொன்ன தே ஏ
தே
இன்.
இன் தேயின் தேயின்.
என்ன இன் இல்ல, ரெண்டு லெட்டர் தான் இருக்குது நமக்கு இங்க. தே இன் சொல்லுங்க.
தேயின் தேயின்.
இன் தேன் சொல்லுங்க.
தேன்.
தேன் தேன் ஹனி.
அணி.
Honey honey.
Honey.
ஆ தே இன் தேன் சொல்லுங்க.
தேன்.
தேன் வந்து நம்ம இங்கிலீஷ்ல ஹனின்னு சொல்லுவோம். சரியா?
ம்
இங்கிலீஷ்லயும் அப்படியே கத்துக்கணும். நம்ம ரெண்டு லாங்குவேஜ் படிக்கிறோம், ஒன்று தமிழ், இன்னொன்று இங்கிலீஷ். ஓகேவா?
ம்
தேர்டான லாங்குவேஜ் வேணும் அப்படின்னா நீங்கள் ஃபியூச்சரில் படிச்சுக்கலாம். ஓகேவா?
ம்
அடுத்தது ம், படிங்க இதை. தே
தேடி தேடி.
தேடி. தேடினா என்ன பண்றோம்?
தேடிட்டே இருக்கிறது.
தேடிக்கிட்டே இருக்கிறது. சர்ச். சர்ச் பண்ணுவோம்ல, ஏதாவது போயிட்டு நமக்கு இந்த திங்ஸ் வேணும்னா அதை டைப் பண்ணி சர்ச் பண்ணுவோம்ல, தேடுவோம்ல, அந்த தேடி தான் இது. சரியா? சொல்லுங்க. தே
டி தேடி.
தேடி. சொல்லுங்க.
தேடி.
தேடி. ஓகேவா?
தேடி.
ம்.